Hello friends, welcome to MahaRathan vlogs. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விலாக் தாங்க. இந்த விலாகில் சூப்பரான டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்ல போகிறேனே. முக்கியமாக உங்களுக்கு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தில் மரம் வைப்பீங்க இல்லையா, அந்த மரம் வந்து எப்படி இலவசமாக நம்ம வந்து மரம் வைக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 300 மரங்கள் கிட்ட வாங்கியிருக்கோம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து. எப்படி இலவசமாக நம்ம வந்து விவசாயத்தை அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த துறையிலேருந்து நம்ம வந்து இலவசமாக மரங்கள் வாங்குறது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, அதுக்கு வந்து மானியமும் கொடுக்குறாங்க. நீங்கள் மரம் வாங்கி மரம் வந்து இலவசமாக தான் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அதை வளர்ச்சியை பொறுத்து உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் மானியமும் கிடைக்குதுங்க. அது வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு நிலம் வந்து கொஞ்சமாச்சும் இருக்கும். இல்லை ஃப்ளாட்டில் கூட வைக்கலாம். நீங்கள் நிலத்துல தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஃப்ளாட் வச்சுருக்கீங்க, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃப்ளாட் இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ளாட்டில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து மரங்கள் வாங்கி நீங்கள் வந்து நடவு செஞ்சு வைக்கலாம். ஒரு போரோ இல்லைன்னா அங்கேயே வந்து கார்ப்பரேஷன் தண்ணி வருது அப்படின்னாலும் அந்த ஹோஸ் பைப் போட்டு நீங்களே வந்து வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி வந்து விடுற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மரமும் நல்லா வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு கேப். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன சைஸில் மரம் நமக்கு அங்கேயே போயிட்டு நமக்கு எந்த மரம் பிடிக்குதோ அந்த மரம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது வந்து மஹோகனி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி, அப்புறம் சிகப்பு சந்தன மரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம், இந்த மாதிரி வந்து நிறைய மரங்கள் வந்து கொடுக்குறாங்க. மரக்கன்றுகள் எல்லாமே கொடுக்குறாங்க. தேக்கு சந்தனம் வந்து வாங்கியிருக்கோம். அதே போல் வந்து ரெட் சாண்டல்னு சொல்கிறாங்க அது. இந்த மாதிரி வந்து நிறைய மரங்கள் வந்து வாங்கி வச்சுருக்கோம். பலா மரம், அதுக்கப்புறம் நிறைய மரங்கள் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து என்ன மரம் தேவையோ அந்த மரம் வாங்கி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து மகோகனி தான் வாங்கியிருக்கோமே. ஏன்னா அந்த மகோகனி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளரும். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் நீங்கள் இந்த மரத்தை வந்து வளர்த்து விட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு மரமே கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் போகுங்க. எத்தனையோ பேர் ஃப்ளாட் வாங்கியிருப்பாங்க. வாங்கிட்டு ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வருஷங்கள் கடகடன்னு ஓடிடும். 10 வருஷம் 20 வருஷமாக சும்மா தான் இருந்திருக்கும் அந்த இடமே. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி மரங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களோட குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இன்கம் வந்து இது ஈட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாத நம்மளோட சுற்றுப்புற சூழலையும் நம்ம வந்து நல்லா இயற்கை சூழலாக மாற்றின மாதிரியும் ஆகும். குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல இன்கம் வந்து நம்மளால் இது பண்ணி கொடுக்க முடியும்.
நாங்கள் கிட்டத்தட்ட 300 மரத்துக்கு மேலே வச்சுட்டோங்க. ரொம்ப சூப்பராக வந்து நல்லா நீள நீளமாக இருந்தது லாஸ்ட் டைம். இந்த பெரியவர் வந்து லாஸ்ட் டைம் பெரிய பெரிய மரமாக கொடுத்தாரு. இப்போ அது எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போ எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் தான் மரங்கள் எல்லாமே இருந்தது. அது எல்லாம் வந்து மகாப்பா தான் எடுத்துகிட்டு வந்தாங்களே. எங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு கால் மணி நேரத்தில் போனோம் அப்படின்னா எங்களுக்கு அந்த நர்சரி வந்து வந்துடும். அந்த விவசாயம் அந்த துறை வந்து அங்கே அந்த இடத்துல தான் பதியம் போட்டு ஃபுல்லாக வந்து வளர்க்குறாங்க. ஒரு 100 செடிக்கிட்ட இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தார். இதுக்கு முன்னாடி இதே போல் 100 100 செடியாக எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்துல கொண்டு போய் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் கண்டிப்பாக வந்து அடுத்த வாரத்தில் நாங்கள் நிலத்துக்கு போகணும் அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து அப்லோட் பண்ணுறேன், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளர்கிறதுனால நமக்கு வந்து நீங்கள் பயிர் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இருக்காது. இல்லைங்க எங்களால் வந்து விவசாயம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இது வந்து 5 அடிக்கு ஒரு மரமாக வந்து வச்சு அதுக்கு நீர் பாசனம்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து மரம் வந்து நல்லா வந்து தழைச்சி வளருங்க. இதுக்கு வந்து நாங்கள் வந்து சிட்டா, அந்த பட்டா சிட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் நாங்கள் கொடுத்தோமே. நீங்கள் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா இது வந்து கன்னியம்பாடி கிட்ட தான் வந்து இந்த அக்ரி டிபார்ட்மெண்ட் வந்து இருக்குது. அந்த மேல்வள்ளம்லாம் போகிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கேகேஎஸ் மணிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரி டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி பட்டா சிட்டா கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அதை கொண்டு போய் நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மரம் வேணாலும் வைக்கலாங்க. 500 மரம் வைக்கிறீங்களா, 1000 மரம் வைக்கிறீங்களா, உங்களுக்கு எவ்வளோ மரம் தேவை எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. 10 காசு செலவு கிடையாதுங்க. நல்லா வளர்ந்த மரமே. நான்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு 5 மரம் தான் வாங்கி வச்சுனேன். ஒரு ஒன்று ராம் சீதா, அதுக்கப்புறம் நெல்லிக்காய் மரம், கொய்யா மரம்னு சொல்லிட்டு இந்த மரம்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு 4-5 மரம் வைக்கிறதுக்கே நர்சரியில் வாங்குறதுக்கு 1000 ரூபாய் ஆயிடுச்சு. ஒரு மரம் நல்லா வளர்ந்த மரம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட அவங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா சொல்கிறாங்க ஒரு மரம். ஆனால் நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் நான் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது என்றைக்கு எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல்லாக பூஜை ரூம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அதை தான் நான் உங்ககிட்ட எடுத்துகிட்ருக்கேன். இந்த விளக்கில் மட்டும் நான் வெளியே தான் வாங்குறேனே. அந்த நல்லெண்ணெய் வந்து செக்கில் வாங்காமல் வெளியே விற்பாங்க இல்லையா, தீபம் நல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்கி ஊற்றுறது தான். ஃபுல்லாக க்ரீன் கலரில் ஆயிடுதுங்க. அது என்ன தான் வந்து அதில் வந்து கலப்படம் இருக்குன்னே தெரியல. அதனால் வந்து அந்த எண்ணெயை வந்து இப்போ ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். அதுலேயே வந்து நல்லெண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக வாங்கி மிக்ஸ் பண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றுவீங்க இல்லையா, உங்களோட விளக்குலேயும் இது போல் பச்சை கலரில் படியுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வளர்ச்சியை பொறுத்து வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து விசிட் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. ஒரு மரத்துக்கு வந்து 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி கூட கொடுக்குறாங்க. நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னா அந்த வருஷம் வருஷம் அந்த மானியம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 மரம் வச்சிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு மரத்துக்கு 50 ரூபா அப்படின்னு 500 மரங்களுக்கு 25,000 ரூபா வந்துருங்க. நீங்கள் 500 மரம் ஒரு ஏக்கர் இருந்தது அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து ஒரு 500 மரம் வந்து வச்சு விட்டுறலாம். இதை நல்லா வளர்த்துட்டு வந்தோம்னா வருஷம் வருஷம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபா கவர்மெண்ட்டே நமக்கு கொடுக்குறாங்க. இது போல் நிறைய திட்டங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. நானே கூட இதுக்கு முன்னாடி காசு கொடுத்து 1000 ரூபாய், 2000 ரூபாய் செலவு பண்ணி மரங்கள் வாங்கி நான் வந்து நிலத்துல வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ளாட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதுக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து போய் சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா அதோட ஜெராக்ஸ் காப்பி கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களோட ஃப்ளாட்லேயும் வந்து மரங்கள் வந்து வைக்கலாம். அதில் கூட ஒரு 50 மரம்னாலும் கண்டிப்பாக வைக்கலாம். நீங்கள் அதில் வீடு கட்ட போகிறது கிடையாது, ரீசேல் பண்ண மாட்டேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதுலேயும் மரங்கள் வந்து நடவு செய்யலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து சின்னதாக ஒரு இடமோ இல்லைன்னா ஒரு நிலமோ இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி இருந்தது அப்படின்னா இது எல்லாம் வந்து பயன்படுத்தி மரங்கள் வந்து நடவு செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு அது வந்து நட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷம் வந்து கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போயிருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு வருமானத்தை வந்து அந்த மரங்கள் வந்து கொடுக்கும். வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கன்னியம்பாடி தாண்டி அந்த மேல்வல்லம்க்கு முன்னாடியே வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மரங்கள் எல்லாமே அவங்க வந்து கொடுப்பாங்க. மல்லிப்பூ சீசன் வந்துருச்சுங்க. மல்லிப்பூ எங்கள் ஊரில் 20 ரூபா அப்படின்னு தான் நான் வாங்கினேன். 20 ரூபா இல்லைன்னா 25 ரூபா அந்த ரேஞ்சில் தான் போகுது. உங்கள் ஊரில் எவ்வளோ முழம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய். உங்கள் கூட பேசிக்கிட்டே வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டேங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.